Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது ஒரு அருமையான தகவலை பத்தி தான் சொல்ல போறேன். நிறைய பேர்கிட்ட ஒரு சிக்கல் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்த பணம் வந்து திரும்ப கிடைக்கல அப்படின்ற ஒரு கவலை நிறைய பேர்கிட்ட இருந்து வந்துட்டு இருக்கு. நம்ம கிட்ட கை நிறைய பணம் இருக்குதுங்கும் போது ஒருத்தர்கிட்ட ஒரு அவசரத்துக்கு நீங்க உதவி செய்றீங்க பணத்தை கொடுத்து, ஆனா அவங்களோ உங்களை நினைத்து பார்க்காம அந்த பணத்தை திருப்பி தராம காலம் தாழ்த்துறதுன்றது உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கிறது இல்லையா? சோ அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதற்குண்டான ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவுல சொல்ல வந்திருக்கேன். என்ன பரிகாரம் அப்படின்றத இப்போது பார்ப்போம். முதல்ல இந்த பரிகாரத்திற்கு தேவையானதுன்னு பார்த்தோம்னா பதினோரு gomathi chakram தான் நமக்கு இந்த பரிகாரத்துக்கு தேவையானது. இந்த பரிகாரத்தை சுபமுகூர்த்த நாளாக பார்த்து நீங்க இந்த பரிகாரத்தை காலையில பத்து மணிக்குள்ள செஞ்சு முடிச்சிடணும். ஸோ நல்லா வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு புதுசா gomathi chakram வாங்குறீங்கன்னா ஒரு கங்கா ஜலத்துல வந்து நல்லா போட்டு கிளீன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த இடத்துல அரச மரம் இருக்கோ அந்த இடத்துக்கு போய் ஒரு ஆழமான ஒரு பள்ளம் தோண்டி அந்த இடத்துல அமரணும். நீங்க வந்து உட்காரணும் அந்த இடத்துல, சரிங்களா? நெக்ஸ்ட் அந்த பள்ளத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்துருப்பீங்க இல்லையா, ஒவ்வொரு கோமதி சக்கரமா அந்த பள்ளத்துக்குள்ள உங்க கையால வைக்கணும். அது வைக்கிறப்போலாம் உங்களுக்கு யாரு பணத்தை திருப்பி தராம ஏமாத்திட்டு இருக்காங்களோ அவங்களுடைய பெயரை சொல்லிட்டு பணத்தை திருப்பி தர வேண்டும் அப்படின்னு வேண்டணும். ஒவ்வொரு கோமதி சக்கரத்தை அந்த பள்ளத்துல வைக்கும் போதும் ஒவ்வொரு டைமும் அவருடைய பெயரையும் இந்த மாதிரி பணம் திரும்ப கிடைக்கணுன்றதையும் நீங்க வேண்டுதெல்லாம் முன் வைக்கணும். பதினோரு கோமதி சக்கரத்தை நீங்க உள்ள வச்சதுமே வந்து மண்ணை போட்டு முழுசா மூடி விட்டு அந்த இடத்த தொட்டு வணங்கிட்டு திரும்பி வீட்டுக்கு நீங்க வந்து விடலாம், சரிங்களா? இந்த பரிகாரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில ஆறு மணிக்குள்ள சாரி காலையில ஆறு மணில இருந்து காலையில பத்து மணிக்குள்ள வந்து செஞ்சிடணும். ஸோ கண்டிப்பா சுபமுகூர்த்த நாளாதான் வந்து நீங்க பார்த்து செய்யணும். எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் பணம் திரும்ப கிடைக்கலன்னு கவலையே படாதீங்க. இந்த பரிகாரத்தை நீங்க ஒரே ஒரு டைம் தான் செய்யணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னென்ன ப்ராசஸ்ன்றதையும் நான் ஸ்லோவா பொறுமையா தான் இந்த பதிவுல விளக்கியிருக்கேன். ஸோ இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் வருது அப்படின்னா தாராளமா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம சேனல் இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போதான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்து கிடைக்கும். முழு ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல ஸ்க்ரோல் ஆயிட்டு இருக்கிற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு முழு ஜாதகத்தையும் ஃபோன் காலிலே வந்து பார்த்து கொள்ளலாம். வாஸ்து கன்சல்டேஷனும் செப்பரேட்டா வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு வீட்டுக்கு அல்லது நிலம் பூமி சார்ந்த கட்டட அமைப்புக்கு வாஸ்து பார்க்கணும்னாலும் சரி, பிஸ்னஸ் பண்ற இடத்துக்கு வாஸ்து பார்க்கணும்னாலும் சரி, சேம் கன்சல்டேஷன் நம்பருக்கே நீங்க தாராளமா தொடர்பு கொண்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பதிவு இதோட நிறைவடைந்தது. அடுத்த ஆன்மீக பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.